தாமதப்படுத்தப்பட்ட நிதி நீதியா? 8 ஆண்டுகளுக்கு பிறகு குறைக்கப்பட்ட நிதி, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணம் என்ன? தீபாவளி பரிசுன்னு சொன்னாரே மோடி, அது மக்களுக்கு மகிழ்ச்சி, மாநிலங்களுக்கு இடியா? இது சார்ந்த ஃபுல் டீடைல்டு ரிப்போர்ட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. மோடி அவர்கள் 8 ஆண்டுகளுக்கு மேல் மௌனமா இருந்துட்டு வரி குறைப்பை குறைச்சிருக்கிறாரே, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய காரணங்கள் இல்லை, இதற்கு வல்லுநர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? ஒரு பக்கம் தேர்தலுங்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஓட் சோரிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் மக்களுக்கு மகிழ்ச்சி தான், ஆனா அது மாநிலங்களுக்கு இடின்னு சொல்றாங்க. முதல்ல எந்தெந்த ப்ராடக்ட்ஸுக்கான வரிகளை குறைத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில இருந்து நம்ம சாயங்காலம் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம் அத்தியாவசிய பொருட்கள், நம்ம யூஸ் பண்ற ஷாம்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ், இதெல்லாம் இது 18% இருந்தது. அந்த 18% இருந்து 5% குறைச்சிருக்கிறாங்க. இப்படி குறைத்ததுனால மக்களுக்கு மகிழ்ச்சி. ஆனா நிறுவனங்களுக்கு, அதாவது அரசாங்கம் குறைக்கக்கூடிய வரியை வந்து நிறுவனங்கள் அதே பேர்ல வந்து விற்பனை செய்வாங்களா, இல்ல அரசாங்கம் வந்து 5% தான் குறைச்சிருக்கு, 18ல இருந்து 5% குறைச்சிருக்குதுன்னா இவங்க வெறுமனே 3% மட்டும் குறைச்சிட்டு 15% வைத்து லாபத்துக்கு வித்துருவாங்களா அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அரசாங்கம் போடக்கூடிய வரியோட ஒரு பேஸ்ட் விலை 10 ரூபாய் அப்படின்னா, ஆனா உண்மையான விலை 8 ரூபாயோ 7 ரூபாயோ இருக்கும். வரி போட்டு 10 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம். ஆனா இப்ப அரசாங்கம் வந்து வரியை குறைத்ததுனால அதனுடைய உண்மையான விலையே 8 ரூபாய் அப்படிங்கிற பட்சத்துல இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்றாங்க, அரசாங்கம் குறைத்த நிதியில வந்து ஒரு 50% 60% மட்டும் ஏற்றுக்கொண்டு மறுபடியும் அதே விலைக்கு அவங்க 10 ரூபாய்க்கு வித்தாலும் விற்கலாம், இல்லை 9 ரூபாய்க்கு வித்தாலும் விற்கலாம். ஏன்னா அந்த நிறுவனங்கள் லாபம் ஈட்டுவதற்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. அதனால மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருந்து அரசாங்கம் எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் வரியை குறைத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வோட இருந்து நம்ம கடைகளுக்கு போய் பொருட்களை வாங்கும் பொழுது அந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் விவசாயம் செய்வாங்கல்ல, விவசாய பொருட்களுக்கெல்லாம் வரி குறைச்சிருக்கிறாங்க. அதாவது 18% இருந்துச்சு விவசாயம் செய்யறதுக்கு தேவையான பூச்சிக்கொல்லிகள்ல இருந்து, அந்த டிராக்டர்ல இருந்து பல உழவு பொருட்கள்லாம் வாங்குவோம். அது 18% வரி முன்னாடி இருந்தது, இப்ப 5% குறைத்திருக்கிறாங்க. அப்ப விவசாயத்துக்கும் இது நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கப்படுகிறது. அடுத்து மருத்துவ பொருட்கள், மருத்துவமனைகள்ல பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே 15% இருந்து 5% குறைச்சிருக்கிறாங்க.
இதே மாதிரி ஸ்கூல் போறோம், காலேஜ் போறோம்னா நமக்கு தேவையான நோட் புக்ஸ் வாங்குவோம், எல்லாமே வாங்குவோம், பென்சில், பேனா, அதற்கெல்லாமே வரி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுல கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாம் பயனடைவாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி ஒவ்வொரு இதுலயும் வரியை குறைத்தவங்க உணவுப் பொருட்கள்ல மட்டும் பாரபட்சம் பார்த்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒரு சில உணவுகளுக்கு வந்து முழுவதுமா வரியை குறைச்சிட்டாங்க, ஒரு சில உணவுகளுக்கு வந்து வரி குறைக்காம அப்படியே வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இதுக்கெல்லாம் 0% டாக்ஸுங்கிறாங்க. பன்னீரு, கக்ரான்னு ஒரு ஃபுட்டாமா, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இதுக்கெல்லாம் வந்து 0% டாக்ஸ். ஆனா பால், பட்டரு, வெண்ணெய், நெய், மோர், இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வரி இருக்கு. அதாவது 5% வரி. அப்ப பரோட்டா, சப்பாத்திக்கெல்லாம் வரிய 0% ஆக்கியிருக்கிறாங்க, இட்லி தோசைக்கு மட்டும் ஏன் வரி வைத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புற பொழுது இதுக்கு மத்தியில ஒரு சூட்சம் இருக்காமா. அதாவது வட மாநிலங்கள்ல சாப்பிடக்கூடியது சப்பாத்தி, ரொட்டி, நாமளும் இங்க சாப்பிடுறோம், அது வேற விஷயம். ஆனா வட மாநிலங்கள்ல முழுவதுமாவே அங்க அதுதான் சாப்பிடுறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வரி இல்லை, நம்ம தமிழர்கள் இந்த தென் மாநிலங்கள்ல சாப்பிடுறவங்களுக்கு வரி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் முன் வைக்கிறாங்க. இப்போ உணவுப் பொருட்கள்ல ஏன் பாரபட்சம் பார்த்தாங்க? குறைச்சா எல்லாத்துக்குமே குறைச்சிருக்கணும்ல, ஏன் இதுக்கு மட்டும் குறைக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்வியையும் பொருளாதார நிபுணர்கள் முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும், மாநிலங்களுக்கான முதல்ல வரி நம்ம எதுக்கு வாங்குறோம்? அந்த மாநில அரசாங்கத்துல செயல்படக்கூடிய கல்வியாகட்டும், மருத்துவமனையாகட்டும், சாலை, இதெல்லாம் செயல்படணும்னா மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்கி அதை சீரும் சிறப்புமா செயல்படுத்துவாங்க. மாநிலங்களுக்கான வரியை யார் கட்டுறோம், மத்திய அரசுங்களுக்கான வரியை யார் கட்டுறோம் அப்படிங்கறத நான் சொல்றேன். ஆனா இந்த 8 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வரியை குறைச்சிருக்கிறாங்களா, அதற்கான முக்கியமான காரணங்களையும் நான் சொல்றேன். முதல்ல டாக்ஸ்ல 2 டாக்ஸ் இருக்கு, direct tax, indirect tax. Direct tax அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம நேரடியா கட்டக்கூடியது. அதாவது நான் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கறேன்னா அதிகபட்சம் நிறைய சம்பளம் வாங்குறோம்னா வருமான வரி வந்து டைரக்டா மத்திய அரசாங்கத்துக்கு கட்டக்கூடியதுதான் டைரக்ட் டாக்ஸ். இன்டைரக்ட் டாக்ஸ் வந்து எல்லாருமே கட்டிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம அன்றாடம் பயன்படுத்துற பொருள்ல இருந்து தன்னை பல கவர்மெண்டே எடுத்துக்குவாங்க. ஆனா இந்த விற்பனை வரி, அதாவது நிறுவனங்கள்ல நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் வாங்குவோம், அந்த விற்பனை வரியும் மத்திய அரசாங்கத்துக்கு போகும், வருமான வரியும் மத்திய அரசாங்கத்துக்கு போவோம். ஆனா வருமான வரி மத்திய அரசாங்கத்துக்கு போறதுல இருந்து பங்கு மாநிலங்களுக்கு வராது. ஆனா விற்பனை வரி போகுது இல்ல, அதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு போயிட்டு பாதி பங்கு மாநிலங்களுக்கு வருமா.
அப்ப மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, மாநிலங்களுக்கான வரியை நாங்க குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மக்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம், ஆனா அது மாநிலங்களுக்கு இடி விழுந்தது அப்படிங்கிற மாதிரி பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. மாநிலங்களுடைய உரிமையே பறிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏன் வருமான வரியிலிருந்து பாதி பங்கு கொடுக்குறேன்னு அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. மாநிலங்க விற்பனை வரி வாங்குறாங்க, அதுல பாதி பங்கு கொடுக்குறவங்க, அதே மத்திய அரசாங்கம் வருமான வரியிலிருந்து ஏன் பாதி பங்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ட்ரம்ப் வந்து 50% வரி போட்டார்ல, அதை பத்தி மோடி அவர்கள் பேசவே இல்லை. அதை ஈடுகட்டுறதுக்காக தான் இப்ப இங்க வரி குறைச்சி மக்களுடைய பொருள் வாங்குறது, பொருள் விற்கிறது, அதை அதிகரிக்கிறதுக்காக தான் வரியை குறைத்திருக்கிறாங்க. ஏன்னா எதனால இத்தனை வருஷமா அவங்க வரி குறைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. வரி போட்டதே இவங்க தான். 2017 ஜூலை 1 வரி போட்டிருக்கிறாங்க. இவங்களே வரியை போடுவாங்க, இவங்களே குறைப்பாங்க, மாநிலங்களுக்கான உரிமையும் பறிப்பாங்க. அதாவது இதை எப்படி சொல்லலாம்னா, வழியில கிடந்த தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா மாநிலங்களுக்கான வரிய இது முழுவதுமே மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரியை தான் முழுவதுமா பாதிக்குது. ஏற்கனவே மாநிலங்கள் தமிழ்நாட்டில இருந்து மற்ற கேரளாவுக்காகட்டும் இதுக்கு எல்லாமே பாஜக வஞ்சிக்கிறதுன்னு சொல்றாங்க. எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளுலையோ அங்கங்கெல்லாம் வரி அள்ளி கொடுக்குறாங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாஜக ஆளுலையோ அங்கெல்லாம் கிள்ளி கொடுக்குறாங்கிற ஒரு பேச்சு ஏற்கனவே இருந்துச்சு. அதே மாதிரிதான் இப்பவும் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த இதெல்லாம் முக்கியமான காரணம். இன்னொரு விஷயம், இந்த வரி குறைச்சதுக்கு பின்னால பல விஷயம் சொல்றாங்க. எங்கெங்கெல்லாம் அடுத்து தேர்தல் நடக்க போகுது, பீகார்ல நடக்க போகுது, தமிழ்நாட்டுல நடக்க போகுது, மேற்கு வங்கத்துல நடக்க போகுது. அப்போ மோடி அவர்கள் அங்க போய் பேசணும்னா அவருக்கு ஏதேனும் கண்டென்ட் வேணும். இந்த வரியை பத்தி பேசுவாரு, மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுவாரு. அடுத்து ராகுல் காந்தி இப்போ ஓட் சோரி, கத்தி சோரி பல போராட்டங்கள் நடத்தி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேர்தல் ஆணையத்தின் மோசடி மூலமாக தான் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற ஒரு முழு விபரத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தினார்ல. அதை திசை திருப்புவதற்காக, மக்களோட மனநிலையிலிருந்து மாற்றம் செய்வதற்காக வரியை குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. அப்ப மோடி அவர்கள் நல்லா பிளான் பண்ணிட்டாரு. இப்ப சைனாவில சுத்திட்டு இருக்கிறாரு. நம்ம தேசிய பிரச்சனைகள் பல இருக்கும், அதை கண்டுக்க மாட்டாரு. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுவாரு. இப்ப வரியை குறைக்கிற மாதிரி குறைச்சிருக்கிறாங்க. மறுபடியும் தேர்தல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பீக்குக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் உண்மையான சம்பவம் தான். இவங்களே போடுவாங்க, இவங்களே குறைப்பாங்க. இந்த குறைத்ததுல வந்து விவசாயத்துக்கு நல்லது நடக்க போகுது, கல்விக்கு நல்லது நடக்க போகுது, மற்ற துறைகளுக்கு எல்லாமே நல்லது நடக்க போகுது. ஆனா மாநிலங்கள்ல இருந்து புடுங்கிதான் மாநிலங்களுக்கான வரி கொடுப்பாங்கல்ல, அதுல முக்காவாசி புடுங்கிதான் இதை செய்யற மாதிரியே தெரியுது. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க வரி பகிர்வா 50% கொடுக்கணும் மாநிலங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே 38ல இருந்து 33% கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 40, 45 கொடுக்க சொன்னாவே இப்ப 50 கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவு கொடுக்குவாங்கன்னே தெரியல. இதெல்லாம் நம்ம எப்படி பாக்குறோம்னா, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு வரியை குறைச்சு கொடுக்குறாங்க. அந்த மாநிலத்தோட வரியவே எடுத்து சீரும் சிறப்புமா கல்வியிலையும் பொருளாதாரத்திலும் மருத்துவமனையிலும் விவசாயத்திலும் நல்லா செயல்பட்டுட்டு வருது. ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களான பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேச ஆகட்டும், இதுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அந்த மாநிலத்துல ஏன் பொருளாதார வளர்ச்சி ஏற்படல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வருது இல்ல. பாஜக எங்கெங்கெல்லாம் வரி கொடுக்குறாங்களோ அந்த மாநிலமும் முன்னேறல, அவங்களும் முன்னேறல. அப்ப எதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு வரி, ஏன் எங்களுக்கு குறைவான வரி? அப்ப அவங்களுக்கு ஏன் அவ்வளவு வரி? பாஜக மாநிலங்களுக்கு ஏன் அவ்வளவு வரியை கொடுக்குறீங்க, ஆளாத மாநிலங்களுக்கு ஏன் இவ்வளவு வரியை கொடுக்குறீங்க? இப்ப வரி குறைக்கிறேன், வரியை குறைத்திருக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா 8 ஆண்டுகளா ஏன் குறைக்கல? 8 ஆண்டுகளா கொள்ளை அடித்ததை மறைக்கிறதுக்காக குறைச்சிருக்கிறீங்களா? இல்ல தேர்தல் வரத்துக்காக தான் இந்த வரியா? இல்ல ஓட்சோரியை வந்து திசை திருப்பறதுக்காக இந்த வரி குறைப்பா? ஆனா மோடி அவர்கள் தீபாவளி பரிசு காத்திருக்குதுன்னு சொன்னாரு. தீபாவளி பரிசா வரி குறைந்தத ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியா இருந்தாலுமே மக்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான். வரியெல்லாம் குறைச்சிருக்கிறீங்க, பொருள் எல்லாம் விலை கம்மியா இருக்கும், நாங்க பொருள் கம்மியா கொடுத்து வாங்கலாம், அந்த விழிப்புணர்வு போனாலுமே நிறுவனங்கள் வந்து ஒண்ணு எங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வரி குறைச்சதெல்லாம் மறைச்சிட்டு அதே விலைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லையா இந்த விற்பனை வரி எல்லாம் மாநிலங்களுக்கு போகக்கூடியத முழுவதுமா மத்திய அரசாங்கம் வந்து எடுத்துப்பாங்களா, இல்ல அதுல பாதி தான் கொடுப்பாங்களா? ஏற்கனவே பாதி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த விற்பனை வரி வச்சுதான் மாநில அரசாங்கங்கள்லாம் சீரு சிறப்புமா செயல்பட்டுட்டு வருது. அதை முடக்கம் செய்யறதுக்காகவா? இல்ல இப்படி பல்வேறு கேள்விகள் வந்து எழும தொடங்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சட்டம் வந்து செப்டம்பர் 22ல இருந்து தான் அமல்படுத்த போறாங்க. அப்ப செப்டம்பர் 22க்கு மேல எப்படி இந்த வரி குறைப்பால் மக்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்களா, இல்ல மாநில மகிழ்ச்சி அடையுதா, மாநில ஆட்சியில ஏதேனும் வேறுபாடு ஏற்பட போதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.